இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் 10. மீண்டும் உடனே பயணம் மேற்கொள்ள சுரேனுக்கு விருப்பமில்லை. இருந்தாலும் நந்தினியின் குடும்பம் அவள் போக வேண்டும் என்று நினைக்கலாம் என்று அவளுக்காக யோசித்து மறுநாள் கிளம்ப உத்தேசித்தான். ஆனால் நந்தினியோ, 2 நாள் கழிச்சு போவோமே, உடனே டிராவல் பண்ணுமா என்று கேட்டதும் அவனுக்கு நிம்மதியானது. சம்மதமாக தலையசைத்தவன் அவளை அன்னையுடன் விட்டுவிட்டு தன் அலுவலகம் நோக்கி சென்றான். சேகர் அவனை கைபேசியில் அழைக்க, ஆபீஸ் தான் வந்துட்டு இருக்கேன் சேகர் என்று அணைத்தவன் தனது அலுவல் எண் உள்ள செல்போனை ஆன் செய்தான். அவன் எப்போது ஆன் செய்வான் என்று காத்திருந்தது போல ஏகப்பட்ட குறுஞ்செய்திகள், மெயில்கள், தவறிய அழைப்புகள் என்று அறிவிப்புகள் விடாமல் வர வாகனத்தில் கவனம் வைத்து அதனை புறம் தள்ளினான். அன்னையின் இல்லத்திலிருந்து அலுவலகம் வருவதற்குள் இடைவிடாமல் அழைப்புகள் வேறு வந்து குவிய சுரேந்தர் எரிச்சல் அடைந்தான். தன் அலுவல் அறை நோக்கி நடையிட்டவன் சேகரை கண்டு, எப்படி சேகர் 10 நாளா சமாளிச்ச? ஷிட், 10 நிமிஷத்துல எத்தனை போன், இதுக்கே உன்னை பாராட்டணும் என்று சொல்லி அவன் இருக்கையில் அமர அவனை புதிதாக பார்த்தான் சேகர். என்ன செய்ய வேண்டும், வேண்டாம், யார் பாடகர், யார் கோரஸ் என்ற தகவல் மட்டுமே பகிரும் சுரேந்தர் இன்று இலகுவாக பேசியதில் சேகருக்கு மகிழ்ச்சி. எல்லாம் பிரஸ் மீட் வரதான் சார், ஒரு போட்டோ சோசியல் மீடியால போட்டா போதும், அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க என்று அவனும் கூறிவிட்டு தன் பணியினை பார்க்க திரும்பியவன், அப்புறம் சார் உங்க தம்பி என்று ஆரம்பிக்க, வேணா சேகர், அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேடி போனா அப்படியே நல்லா இருக்கட்டும் என்று அந்த பேச்சை கத்தரித்தான். நானும் எதுவும் திருச்சி வரைக்கும் போகணும், உடனே முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் நாளைக்கு நைட்டுக்குள்ள ஷெட்யூல் பண்ணிடு சேகர், நான் திரும்பி வர 3 days ஆகும் என்று கூறி பணியை தொடர்ந்தான். அங்கே வீட்டில் பார்வதிக்கும் நந்தினிக்கும் இணக்கமான சூழ்நிலை உருவாகி இருந்தது. நாங்க அன்னைக்கு உன்னை கட்டாயப்படுத்தல தானே நந்தினி என்று தயக்கமாக பார்வதி கேட்க அவர்களின் கையை பிடித்து கொண்டு, எனக்கு என்ன கடவுள் கொடுக்கிறாரோ அதை அப்படியே ஏத்து பார்த்த, அதை ஏங்கணும், உங்க பையனையும் அப்படிதான், அவரை நல்லா பாத்துக்குவேன், கவலைப்படாம இருங்க என்று சமாதானமாக பேசினாள். பார்வதிக்கு மனம் பூரித்து போனது.
அவனுக்கு வயசாகி போச்சுன்னு எல்லாரும் சொல்லும் போதும் விடாம பொண்ணு தேடுனேன். எல்லாருக்கும் அவனை பிடிச்சுதான் இருந்துச்சு. ஆனா அவனுக்கு தான் யாரையும் பிடிக்கல. ஆனா இன்னைக்கு அவன் முகமே சொல்லிடுச்சு அவனுக்கு உன்னை எவ்வளவோ பிடிச்சிருக்குன்னு. சொல்றேன்னு தப்பா நினைக்காத, அவன் எதுக்காவது கோவப்பட்டா கூட நீ கொஞ்சம் பொறுத்து போ என்று மகனை பெற்ற அன்னையாக மகனுக்காக மருமகளிடம் பணிந்து போக கேட்டார். உங்க பையன் கோவப்படுறதா? காமெடி பண்ணாதீங்க அத்த, அவர் ரொம்ப சாஃப்ட் என்று அவள் அவர் மகனை பற்றி பேச பேச பார்வதிக்கு மகன் இனி நிம்மதியாக வாழ்வான் என்ற நம்பிக்கை பிறந்தது. இன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு ஜோசியர் சொன்னாரு, நான் அங்கேயே சடங்குக்கு ஏற்பாடு பண்ணவா என்று அவர் நந்தினியிடம் வினவ நந்தினிக்கு சங்கடமாகி போனது. இல்ல அத்த, அது வந்து என்று தயங்க, ஏமா அவனோட சேர்ந்து வாழ விருப்பம் தானே உனக்கு என்று பரபரத்தார். அவருக்கு எங்கே தன் மகன் வாழ்வு செழிக்காமல் போய்விடுமோ என்ற பயம். அவளுக்கு அவரிடம் எப்படி புரிய வைப்பது என்று தெரியாமல், அது அவர்கிட்ட சொல்லிக்கோங்க அத்த, அவருக்கு எது விருப்பமோ அப்படியேதான் எனக்கும் என்று சொல்லிவிட்டு தன் அலுவலக பணியை கவனிக்க லேப்டாப்புடன் ஹாலில் அமர்ந்து கொண்டாள். அவள் வேலை செய்யும் பாங்கையும் அவள் சக ஊழியர்களுடன் பழகும் முறையையும் தள்ளி நின்று கவனித்த பார்வதி மருமகளின் அறிவை மெச்சிக் கொண்டார். ஒரு திரைப்பட பாடலுக்கு பின்னணி இசை அமைத்துக் கொண்டிருந்த சுரேனுக்கு அதில் வந்த காட்சியை கண்டதும் நந்தினி நினைவு வந்தது. நாயகன் நாயகியின் பின்னே நின்று அவளை அணைக்க அவள் அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு இருவரும் கண்கள் மூடி கனவில் செல்ல பாடல் ஆரம்பமானது. பாடலுக்கு ஏற்கனவே இசையமைத்து விட்டதால் அந்த காட்சிக்கான பின்னணி இசையில் அதே பாடல் மெட்டை ஒலிக்க செய்யாமல் வித்தியாசமாக செய்ய நினைத்தான். ஆனால் சட்டென்று ஒன்றும் புதுமையான எண்ணங்கள் தோன்றாது போக நந்தினியிடம் பேச அவளுக்கு போன் செய்தான். அழைப்பை ஏற்றவள், இந்தர் என்ன இந்த நேரத்துல என்ற குரலில் வியப்பை காட்ட, ஹலோ டெவலப்பர் மேடம், நீங்க என் ஒய்ஃப், நான் எப்ப வேணா கூப்பிடுவேன், எப்படி வேணா கூப்பிடுவேன். அடடே அப்படியா, சரி விஷயத்துக்கு வாங்க என்று பேச்சை துவங்க அரை மணி நேரம் ஏதேதோ பேசி சிரித்தனர். கடைசியாக சுரேன் அவளிடம், அம்மா என்ன சொல்றாங்க என்று வினவ அவளோ வெட்கம் கொண்டு, இங்கேயே சடங்கு வைக்கிறேன்னு சொல்றாங்க, பிளீஸ் இந்தர் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், எனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கும் என்று சினுங்கினாள். நீ ஏன் ஓகே சொன்னாலும் எனக்கு அதுல விருப்பம் இல்லை, ஏதோ கவலைப்படாத, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன் என்று சொன்னவன் அவளின் அழைப்பை துண்டித்துவிட்டு அம்மாவுக்கு அழைத்தான். என்னம்மா ஏதோ சடங்குன்னு சொன்னீங்களா என்று அவனும் இழுக்க அவர் விவரத்தை உரைத்தார். ஏற்பாடெல்லாம் பண்ணின்ற சுரேந்திரா என்று ஆர்வமாக கேட்க, இல்லம்மா நான் ஈசிஆர் வீட்டுக்கே போயிடுறேன், எனக்கு இங்க பிளீஸ் வேண்டாமே என்று அழுத்தமாக கூறினான். ஏன், இது ஓ வீடு இல்லையா? இத்தனை நாளும் வேலைக்காக என்னை விட்டுட்டு இருந்த, இப்போ கல்யாணத்துக்கு பிறகும் என்னை இங்க விட்டுட்டு தனியாதான் இருப்பியா என்று கோபம் கொள்ள, அம்மா, நீங்க வேணும்னா என்னோட இங்க வந்து இருங்க. எனக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண இதமான சூழ்நிலை வேணும். இந்த வீட்டுல எனக்கு அது கிடைக்காது. ஓ, கல்யாணம் ஆனதும் சாருக்கு இந்த வீடு வேண்டாம், பொண்டாட்டி கூட இடைஞ்சல் இல்லாத அந்த வீடு தான் வேணும் என்று சத்தம் போட, மா, என்ன திடீர்னு சீரியல் வில்லி மாதிரி பேசுறீங்க என்று சுரேந்தர் சற்று குரல் உயர்த்தி கேட்க பார்வதி கலகலவென்று சிரித்தார். அருகில் இருந்த நந்தினி போனை அவரிடமிருந்து வாங்கி, என்னது இப்படி பண்ணிட்டீங்க என்று கேட்க அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏ யது, என்னதான் ஆச்சு, எனக்கு புரியல என்றதும், நான் தான் அத்தை கிட்ட உங்களுக்கு கோவமே வராதுன்னு பெட்டு கட்டி வச்சிருந்தேன், அவங்க வரும்னு சொன்னாங்க, இப்படி என்ன தோக்கடிச்சிட்டீங்களே, இவ்ளோ கோவம் வருமா உங்களுக்கு என்று கிண்டலாக கேட்டாள். காலையில தானே சொன்னேன், நீயும் அம்மாவும் கூட்டணி வச்சு என்ன காலி பண்ணாம இருந்தா சரின்னு, பாரு என்னென்ன கதை பண்றீங்க என்று சிரித்து வைத்தான். உன் விருப்பம் போல ஈசிஆர் வீட்டுக்கே போய்க்கோங்க சுரேந்திரா, நான் சும்மா நந்தினிக்காக அப்படி பேசினேன் என்று மருமகளை அணைத்துக் கொண்டார். அவனும் மகிழ்ச்சியாக சிரித்துவிட்டு அலைபேசியை அணைத்ததும் அந்த காட்சிக்கான பின்னணி இசையாக நந்தினிக்கு பிடித்த புல்லாங்குழலில் மென்மையாக அந்த பாடல் மெட்டை மேலோட்டமாக சுருதி குறைத்து வாசிக்க அது அவ்வளவு பொருத்தமாக இருந்தது. அதை மறுபடி மறுபடி கேட்டவன் தன் மொபைலில் அதை பதிவேற்றிக் கொண்டு நந்தினியை அழைக்க அன்னை வீட்டிற்கு சென்றான். இருவரும் மீண்டும் அன்னையிடம் ஆசை பெற்று தங்கள் வீட்டை அடைந்தனர். மணி 7 கடந்திருக்க இருவருக்குமே அலுப்பாக இருந்ததால் வந்ததும் படுத்து உறங்கிவிட்டனர். இருவருக்குமே பார்வதி கூறியது மறந்தே போனது. வேலைப்பளு கொடுத்த அழுத்தத்தில் தங்களை மறந்து அணைத்துக் கொண்டு உறங்கினர். இரவு 10 மணிக்கு மேல் மெல்ல கண் திறந்து சுரேன் மனைவி அவன் மார்பில் துயில் கொண்டிருக்கும் அழகை கண்டு அவளது தாடை மச்சத்தை தொட்டு கொஞ்சினான். அவள் மெல்ல அசைந்து தள்ளி படுக்க எழுந்து பால்கனிக்கு வந்தவன் விழிகளில் வீட்டின் நீச்சல் குள விளக்குகள் பளிச்சென தெரியவும் அவன் சிந்தனை சிறகடித்தது. வேகமாக நினைத்ததை செய்ய ஏற்பாடுகளை கவனித்தான். 11 மணிக்கு எழுந்து கணவனை தேடிய நந்தினி அவன் வீட்டினுள் இல்லாதது கண்டு வெளியே தேடி வந்தாள். அவள் கால் வைக்க வைக்க தோட்டத்தின் ஒவ்வொரு இடமும் ஒளி பெற்றது. பின்னணியில் சுரேனின் புல்லாங்குழல் இசை மெல்ல கசிய ஆங்காங்கே வண்ண விளக்குகள் எரிய கண்களை ஆச்சரியத்தில் விரித்தாள் நந்தினி. அவள் நீச்சல் குளத்திற்கு வர அங்கே நீரினுள் எரியும் விளக்குகள் தெரியாத அளவுக்கு நீரில் ரோஜா இதழ்கள் மிதந்தது. ஆனால் எங்கு தேடியும் சுரேந்தர் இல்லை. சுற்றி சுற்றி அவள் அவனை தேட சட்டென்று நீரிலிருந்து எழுந்தவன் அவளையும் தன்னோடு நீரினுள் இழுத்து கொண்டான். இதை சற்றும் எதிர்பாராத நந்தினி திகைக்க அவளின் சிப்பி போல விரித்த இமைகளை தாழ்த்த விடாமல் அவளின் இதழை தன் இதழ் கொண்டு பூட்டினான்.
முதலில் புரியாமல் திகைத்த நந்தினி பின் அர்த்தம் புரிந்தவளாக நீரினுள் மீனாய் அவனிடமிருந்து நழுவினாள். அவளை அவன் நீந்தி பிடிக்க அவள் நழுவ என்று சற்று நேரம் நீச்சல் குளத்தில் கண்ணாமூச்சி ஆடியவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்த பார்வையில் தாபம் தீயாய் தகிக்க நந்தினியை அப்படியே தூக்கிக் கொண்டு வேறு அறைக்கு சென்றான். அந்த அறையும் மலர்களால் வித்தியாசமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதை கண்ணுற்றவள் தனக்காக அவன் செய்ததற்கு பரிசளிக்க அவன் கன்னத்தை நோக்கி உதடு குவிக்க சரியாக அதை கணித்து அங்கே தன் உதட்டை இடம் மாற்றினான். அவளுக்கே தெரியாமல் ஆரம்பித்த அந்த இதழ்வரி கவிதை நீண்டு நெடும் தொடராகி அன்று அவர்களின் அழகிய சங்கமத்தில் முடிந்தது. சுரேந்தரின் ஒவ்வொரு தீண்டலும் மென்மையும் வன்மையும் கலந்து அவளிடம் ஆளுமை செலுத்த அவளோ அவனின் ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை புரிந்தாள். அவளின் எதிர்வினை சுரேந்தருக்கு எவ்வளவு ஆறுதலை அளிக்கும் என்று அறிந்தே அவள் அவ்வாறு அவரிடம் உரிமை பாராட்ட அவனும் அவளை முழுமையாக தன் சரி பாதியாக மாற்றிக்கொண்டான். நீரில் விளையாடி பின் ஊடலும் கூடலுமாய் இரவு கழிந்திட காலையில் சுரேனின் வெற்று மார்பில் முகம் பதிந்திருந்த நந்தினிக்கு அவன் தன் கணவன் என்றதில் பெரும் கர்வம் ஏற்பட்டிருந்தது. அவன் எழுந்து கொண்டாள். தன்னால் அவனை காண முடியாது என்று நினைத்தவள் வேகமாக குளிக்க சென்று பின் சமைக்க சமையலறைக்குள் புகுந்து கொண்டாள். அவன் அவள் எழுந்து சென்றது தெரிந்தும் அவளை சங்கடப்படுத்த எண்ணாமல் அமைதியாக கண்களை மூடி படுத்திருந்தான். இரவில் நடந்தவைகளை அசை போட்டவனுக்கு நந்தினி அவனை நிம்மதியாக உணர வைக்க எவ்வளவு யோசித்திருக்கிறாள் என்று புரிந்தது. கணவன் மனைவிக்கு இடையில் புரிதல் என்பது கட்டிலிலும் இருக்க வேண்டும். அதை நந்தினி அழகாக கையாண்டு அவனை நிம்மதியடைய செய்துவிட்டாள். அவளுக்கு கண்டிப்பாக இன்று ஏதேனும் பரிசு வாங்கித் தர வேண்டும் என்று நினைத்து கொண்டு எழுந்து கிளம்பி கீழே வந்தான். நந்தினி சமைத்த உணவை அவளே பரிமாற அதன் சுவைக்கு அவளுக்கு பரிசாக சில முத்தங்களை கொடுத்துவிட்டு அலுவலகம் கிளம்பினான். இரவின் நிகழ்வுகளை வைத்து அவளை சீண்டி கேலி செய்யாமல் அவன் சென்றதும் அவளுக்கு அவன்பால் அன்பு பெருகியது. தன் சங்கடத்தை அவன் புரிந்து கொண்டான் என்பதை மனதில் ஆழ்ந்த அமைதியை கொடுத்தது நந்தினிக்கு. இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.